அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் என்னோடய சாப்பாடுன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், இன்றைக்கி வந்து வெள்ளைச்சோறு வந்து பாஸ்மதி ரைஸில் வந்து ரசம் ஊற்றி வச்சுருக்கேன். இது ரசம். இங்கே வந்து வெள்ளாரி பிஞ்சு, சரியா? ரசத்துக்கு ஏற்ற இந்த உருளைக்கிழங்கு வறுவல் நல்லா சூப்பராக அருமையாக காரசாரமாக நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே வந்து பீன்ஸ் கறி, சரி, எனக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு பீன்ஸ் கறி வச்சுருக்கேன், சரியா? அதே மாதிரி இங்கெல்லாம் துண்டு மீன் சும் வறுத்து மாதிரி வச்சுருக்கேன் துண்டு மீன். இங்கே வந்து முட்டை ஆம்லெட்டு, சரியா? இதை வந்து ரசம் ஊற்றி சாப்பிடும்போது அடித்து கொள்ளி நல்லா டேஸ்ட்டாக, நல்லா எம்மையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள் பாருங்கள், நான் இப்போ சாப்பிட்றேன். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நான் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குது ரசம், ரொம்ப வேறு லெவல் அருமையாக இருக்குது ரசம். நல்ல அருமையான ஒரு சாப்பாடு. பாருங்க, உருளைக்கிழங்கு தனித்தனியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த ஒவ்வொரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி இருக்குது. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் விடைபெறுகிறேன். டாட்டா, பாய்.